ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆண்டின் இறுதி வாரத்துல இப்படியான ஒரு அருமையான நிகழ்வுல கலந்துகிட்டது நிஜமாவே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் தமிழ் காசா மாவட்ட தலைவர் சம்பத் அவர்களுக்கும் முன்னிலை வகிக்கும் உமர் அவர்களுக்கும் பணிவான வணக்கங்கள். அக்டோபர் மாதம் கடைசி வாரத்துல ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி என்னுடைய இந்த சிலுக்கு தேவதை நூல் மணவை இலக்கிய வட்டத்தால் வெளியிடப்பட்டுச்சு. அண்டனூர் சுரா எழுத்தாளர் தோழர் அண்டனூர் சுரா வெளியிட்டாங்க. என்னுடைய நிஜ சிலுக்கு தேவதைகளான என் மகளும் மனைவியும் பெற்றுக்கொண்டாங்க. இந்த ரொம்ப ஒரு இரண்டு மாசத்து இடைவெளிக்குள்ள என்னுடைய இந்த நூலின் முதல் அறிமுக விழா நான் ரொம்ப விரும்புகிற தனிப்பட்ட முறையில் என் குடும்பத்திற்கு மிகவும் நெருக்கமான இந்த திருப்பூர் மாநகரில் உங்கள் எல்லாரும் முன்னாலேயும் நடப்பது ரொம்ப பெருமையா நினைக்கிறேன், ரொம்ப மகிழ்ச்சியா நினைக்கிறேன். மிக அழகான முறையில, முறையான கட்டுப்பாட்டோட, ரொம்ப நேர்த்தியான முறையில ஒரு ஒரு வாரத்துக்குள்ளாகவே அந்த இந்த க நிகழ்வுக்கான கவனத்தை அடிக்கடி கொண்டு வர மாதிரி மிக சிறப்பாக நூல்களை அறிமுகம் செய்து கவிதை வாசிப்பு இப்படி நடத்தி கொண்டிருக்கும் பதியம் இலக்கிய அமைப்பிற்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். குறிப்பா மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா பாரதிவாசன் அவர்களுக்கும் அவரோடு உடனின்று உழைத்துக் கொண்டிருக்கும் அத்தனை நிர்வாகிகளுக்கும் தோழமைகளுக்கும் அன்பு வணக்கங்கள். விடுமுறை காலம், ஒரு தொடர் விடுமுறை, பண்டிகை விடுமுறை, அது ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம், இது மாதிரியான சாயந்தர நேரத்துல எல்லா வேலையும் ஒதுக்கி வைத்து விட்டு இந்த நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் என் பணிவான வணக்கங்கள். தொண்டை கொஞ்சம் சரியில்லை. இந்த புத்தகத்தை வாட்சோன்னா ஐயா ஃபோன் பண்ணி நல்லா இருக்கு, தோழர் சம்சுதீன் ஹீரா எழுத்தாளர், நல்ல எழுத்தாளர், அவர் பேசுவார் அப்படின்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சிங்க, நான் கண்டிப்பாக கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு முகநூலில் அவரை பார்த்தேன். நான் ஃபோட்டோ ஒன்று கிடைச்சது, ரொம்ப கம்பீரமாக கர்ஜனையாக அப்படி நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ இருந்தது. அப்புறம் அவரோட நாவல்கள், மூன்று நாவல்கள் ஆசிரியர், மூன்று நான்கு நாவல்கள் நிறைய எழுதியிருக்காரு. இவர் நம்மளை புத்தகத்தை பற்றி சொல்ல போறாரு அப்படின்னு உடனே எனக்கு ஒரு வகையாக பதட்டமும் இருந்தது. சரி போய் நம்ம கேட்கணும் அப்படிங்கிற ஆசையும் இருந்தது. ரொம்ப சிறப்பு தோழர், ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி அடுத்து இந்த நூல் குறித்து பேச இருக்கும் அனைத்து எழுத்தாளர்களுக்கும் அதை பேச இருக்கும் அனைத்து கவிஞர் தோழமைகளுக்கும் அன்பு வணக்கங்கள்.
ஒன்றும் இல்லை, இது இந்த சிறுகதை அப்படிங்கிறது வந்து நான் நான் பார்த்த, என்னை பாதித்த மனிதர்களை, சம்பவங்களை அந்த ஒரு லைனை வச்சுக்கிட்டு தான் நான் யோசிக்க ஆரம்பித்தேன். அந்த கேரக்டரை வந்து கற்பனையாக தான் நான் வளர்த்தேன். அந்த கற்பனையாக நான் உருவாக்கிய கதாபாத்திரங்கள் தான் இந்த படிக்காசு, அளவி, கற்பகமும் கற்பகத்தின் ராஜாங்கமும் இப்படி எல்லாருமே இருக்காங்க. இதன் மூலம் நீங்கள் சொன்ன மாதிரியே தான் நான் சொல்ல நினைச்சதை அவங்க மூலமாக நம்ம சொல்ல முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணியிருக்கேன். இந்த சிலுக்கு தேவதை அப்படிங்கிற தலைப்பை வந்து நாங்கள் முடிவு செஞ்ச உடனே எனக்கும் என் மனைவிக்கும் பெரிய வாக்குவாதம் நடந்தது. இது வந்து ஒரு தப்பாக நினைப்பாங்களே எல்லாரும், சிலுக்கு அப்படின்னா சில்க் சுமிதா தானே ஞாபகம் வரும் அப்படின்னு நாங்கள் ரொம்ப யோசிச்ச இந்த தலைப்புக்கு. நிறையா நண்பர்கள், நிறையா பெரிய பெரிய எழுத்தாளர்கள் சொல்ற மாதிரி இந்த புத்தகத்துக்கு நீங்கள் அளவின் பேர் வச்சிருந்தா என்ன ஆப்டா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் எனக்கு இந்த சிலுக்கு தேவதை இந்த தலைப்பு தான் வைக்கணும்னு நான் விருப்பப்பட்டேன். ஆஹ் அவங்க எல்லாரும் சிலுக்கு சுமிதா சம்பந்தமான இந்த கிளுகிழுப்பான புத்தகமாக தான் இருக்கும் அப்படின்னு நினைச்ச இடத்துல இந்த அட்டைப்படத்தை பார்த்துட்டு இது அது மாதிரியான புத்தகம் இல்லை அப்படின்னு அழகான அட்டைப்படத்தை வடிவமைத்து மிக சிறப்பாக புத்தகத்தை வெளிக்கொண்ட நாற்கரம் நல்லூர் லிங்கத்திற்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி நம்ம வந்து சந்தோஷம் நல்லா இருக்குன்னு சொல்லும் போது ஏத்துக்கிற மாதிரி இதில் இருக்க கருத்துக்களை விமர்சனம் சொல்லும் போது நான் தலைவணங்கி பணிவுடன் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த சிறு சிறு குறைபாடுகள் ஏற்படுறதுக்கு காரணம் என்னுடைய புத்தக வாசிப்பு குறைபாடு இன்னும் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அதனால இன்னும் தீவிரமா படிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். இன்னும் தீவிரமாக வாசித்து என் வாழ்வை என் வாழ்க்கையை நம்ம செம்மைப்படுத்துறதோட என் எழுத்தையும் இன்னும் சீர்படுத்தி மிக சிறப்பான ஒரு படைப்பை கொண்டு வருவேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. மிக அழகாக இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கும் பதியமாப்பிற்கும் பாரதிவாசன் ஐயா அவர்களுக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் வந்திருக்கும் அத்தனை பேருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நன்றி.